பிரதமர் narendramodi பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப்புடன் தொலைபேசியில் உரையாடினார். அப்போது வர்த்தகம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையின் போது இரு நாட்டு உறவு, வர்த்தகம், குவாண்டம் தொழில்நுட்பம், சிக்ஸ் ஜி சேவை, செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். யுக்ரைன் போர் குறித்தும் போர் தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்பை சந்தித்தது குறித்தும் பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் பிரதமர் மோடியிடம் எடுத்துரைத்தார். அதே நேரத்தில் யுக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் மோடி மீண்டும் உறுதிப்படுத்தினார். சாலையோர வியாபாரிகளுக்கான பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்தை வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் இறுதி வரை நீட்டித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையிலான அமைச்சரவைக் கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் பிரதமரின் ஸ்வநிதி திட்டத்திற்கு ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐம்பது லட்சம் புதிய பயனாளிகள் உட்பட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் மாற்றியமைக்கப்பட உள்ளது. இதில் முதல் முறை பெறும் கடன் அளவு பத்தாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாயாகவும், இரண்டாவது முறை பெறும் கடன் அளவு இருபதாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சில்லறை மற்றும் மொத்த விற்பனை பரிவர்த்தனையில் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் வரை கேஷ்பேக் ஊக்கத்தொகையும் சாலையோர வியாபாரிகளுக்கு இந்த திட்டத்தில் வழங்கப்பட உள்ளது. வர்த்தகம், நிதி, முதலீடு தற்போது ஆயுதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் ரகுராம் ராஜன் இந்தியா மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அமெரிக்க வரிகள் இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்ற அவர், எந்தவொரு ஒற்றை வர்த்தக கூட்டாளியையும் சார்ந்திருப்பதை இந்தியா குறைக்க வேண்டும் என்பதை இது தெளிவுபடுத்தியுள்ளதாக கூறினார். எந்தவொரு நாட்டையும் பெரிய அளவில் சார்ந்திருக்கக்கூடாது என்ற ரகுராம் ராஜன், ரஷ்யாவின் எண்ணெய் இறக்குமதி தொடர்பான தனது கொள்கையை இந்தியா மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவின் கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு அமலாகியுள்ள நிலையில் மாற்று சந்தைகளை தேட வேண்டிய நேரம் இது என வர்த்தக தொழில் சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பது நேற்று முதல் அமலுக்கு வந்தது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு முன்னர் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படாததால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முன்னதாக இந்திய இறக்குமதிகளுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பதாக அறிவித்திருந்தார். ரஷ்யாவிலிருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டிய போது கூடுதலாக இருபத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு ஒட்டுமொத்த வரி ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டது. இந்நிலையில் மாற்று சந்தைகளை தேட வேண்டிய நேரம் இது என பி எச் டி வர்த்தக மற்றும் தொழில்துறை சபையின் தலைமை நிர்வாக அதிகாரியும் பொதுச் செயலாளருமான ரஞ்சித் மேத்தா தெரிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா மற்றும் சம்பா மாவட்டங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படை கடந்த இரண்டு நாட்களில் மூவாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்களை மீட்டுள்ளது.
காங்க்ரா மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களில் இரவில் பியாஸ் நதியில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்தோராவில் உள்ள ஆர்னி பல்கலைக்கழக வளாகத்தை மூழ்கடித்தது. இதில் சிக்கிக்கொண்ட நானூற்று பனிரெண்டு மாணவர்கள் மற்றும் பதினைந்து ஊழியர்கள் உட்பட நானூற்று இருபத்தி ஏழு பேரை தேசிய பேரிடர் மீட்புக் குழு விரைவாக வெளியேற்றியது. நேற்று மேலும் இருபத்தி ஆறு பேர் பல்கலைக்கழகத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சம்பா மாவட்டத்தில் நடந்து வரும் ஸ்ரீ மணிமகேஷ் ஜி யாத்திரைக்காக நிறுத்தப்பட்டிருந்த தேசிய பேரிடர் மீட்புப் படை நேற்று ஒரு பெரிய வெளியேற்ற முயற்சியை தொடங்கியது. இமாச்சல பிரதேச மாநில காவல்துறை மற்றும் அதிகாரிகளுடன் சேர்ந்து கௌரிகுண்ட் அருகே உள்ள தான்சோவில் யாத்ரீகர்களுக்கு வசதியாக ஒரு தற்காலிக நடைபாதையை அமைத்தது. இதன் மூலம் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தொன்பது யாத்ரீகர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரின் பந்திப்போரா மாவட்டத்தின் குரேஸ் பகுதியில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் ஊடுருவ முயன்ற பயங்கரவாதிகள் இரண்டு பேரை இந்திய ராணுவம் சுட்டுக் கொன்றது. குரேஸ் செக்டரில் இந்திய ராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில் இரண்டு பயங்கரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அருந்ததியர் பாளையம் கிராமத்தை சேர்ந்த குமரேசனின் மகன் ராஜேஷ் சக நண்பர்களுடன் கிணற்றில் குளித்தபோது நீரில் மூழ்கியுள்ளார். அப்போது தண்ணீரிலிருந்து ராஜேஷ் நீண்ட நேரமாக வெளியே வராததால் அதிர்ச்சியடைந்த அவருடைய நண்பர்கள் உடனடியாக பொதுமக்களிடம் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த சோளிங்கர் தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர தேடுதலுக்கு பின்னர் ராஜேஷை சடலமாக மீட்டு வாலாஜாபேட்டை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வாலாஜாபேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் தற்காலிக உதவி பேராசிரியர்களுக்கு குறைந்த ஊதியம் வழங்குவது குறித்து உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரே வேலையை செய்யும் ஊழியர்களுக்கு பாகுபாடு காட்டுவது அவமானம் என நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக அரசு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மிக குறைந்த ஊதியத்தை அளித்து வருவதாகவும் அவர்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.